வணக்கம், உங்கள் மீனவன். நாங்கள் வந்துக்கிட்டு தண்ணி பண்ணா மீனை சூப்பராக பொரிச்சு கஞ்சி குடிக்க போகிறோம். பாருங்க இது எப்படி பொரிக்கணும்னு. தண்ணி பண்ணா இந்த மீன் பார்த்துருக்கீங்களான்னு தெரில. பாருங்க, நிறைய பேர் சில இடங்கள்ல வந்து கருப்பு கிளைக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் இதை தண்ணி பண்ணான்னு சொல்லுவாங்க. இந்த மீன் சுடுறதுக்கு ரொம்ப சூப்பரான மீன். ஆனால் நாங்கள் பொரிச்சு கஞ்சி குடிக்க போகிறோம். பாருங்க, இப்போ முதல்ல இதை க்ளீன் பண்ணுவோம். இது வந்து அதிகமாக செவில் இருக்கிற மீன், செதில். இப்போ கல் சமைக்கிறதுக்கு தேவை. நம்ம எலிப்ரோ வந்து இந்த க இந்த இந்த முள்ளை தாண்டி எடுக்க போயிருக்காரு. அளவு ஏன்னா காற்று இங்கிட்டு இருந்தாலும் ஓடி வருது. அப்போ இந்த மாதிரி இடத்துல வரும்போது காற்றுக்கு கொஞ்சம் தீ எறிகிறதுலாம் அனசலா இருக்கும். கொண்டா. ம் இங்கே போ மீன்.
அதான் நான் சொன்னேன், பையன் ரொம்ப புழக்கம் அவ்வளோதான் விட்டு.
போய் அந்த தண்ணி வைக்கிறது
ஃப்ரெஷ்ஷாக இருக்குதானே.
பாருங்க, நல்லா சூப்பராகவே நல்லா கழுவியாச்சு. நல்லா கழுவிட்டேன். இதுக்கு வந்து மசாலா தடவணும். இப்போ வந்து நம்ம பச்சைக்காயை இந்த பச்சைக்காயை வச்சு அரைச்சி தான் நம்ம மீனை வ- வறுத்து பொரிச்சு சாப்பிட போகிறோம். நான் அரைச்சிருவியா தம்பி? மாவு மாதிரி அரைக்கணும். செஸ் கிளீன் கொடுத்தா அழகா அரைச்சிருப்பேன். ம் பாருங்க, வீட்டில் இருந்து அரைச்சிட்டு வந்து அப்படியே அந்த மசாலாவை நம்ம அப்படியே இதில் போட்டுருவோம். மசாலான்னு சொல்ல முடியாது, பேஸ்ட்டு, பச்சைக்காய் பேஸ்ட்டு. பாருங்க
நல்லா மீன் போட்டு இறக்க வேண்டியதான் சார்.
பாருங்க மீனுடைய முட்டை. அந்த முட்டையை அதில் போடுறான்.
எடு, அது கொழிஞ்சிடும். கொழிஞ்சிரு கொழிஞ்சி.
எல்லாமே தீரு மதுரை வந்து
அடே வெள்ள
ம் ஏழு நீ வாங்க.
அந்த பக்கம் மண் ஏத்துறா.
சட்டப்பே கொண்டாங்கடா.
முதல்ல இந்த மீனை எடுத்து அப்படியே நம்ம போட்டுருவோம்.
அம்மா என்ன இதாயிட்டான்?
ஆ எரியட்டு எரியட்டு. அடுத்தது வைங்க, அடுத்தது வைங்க, அடுத்தது வைங்க.
நமக்கு எப்ப போனாலும் தீ பிடிக்குது மேல.
பயந்துட்டீங்களாமா? பயப்படாதீங்க. வளர்ச்சி
அதை கொண்டாடுங்க.
குடு.
நீ பழகம் தான் சொன்னேன்.
இந்த விடுங்க. இந்த வண்டி இழுத்து விடணும் மாமா.
எப்படி
எப்பட்றா
அதை வச்சு விளாண்டு இருக்க கூடாது. மச்சான் கை கவனிக்குது.
ஆமா வேற லெவல் வைக்கிறாங்க.
எங்க சைடுல ரெண்டு சைடுல போட்டுருவோம். மீன் சாப்பிடறனால அந்த ஈரல் எனக்குண்ணே.
ஒரு மீன் நல்லா வெந்துட்டு அதை எடுத்துருவோம்.
எப்படி கேட்க
சட்டை சரியா வைக்கலைன்னா காலியா இருக்கும் போல.
எடுக்க போடல.
பாருங்க அப்படியே அழகா வந்துட்டு.
பாய்ச்ச நாக்கு கொடுக்குவாமா மீன் திங்க மாட்டேங்க.
இந்த பக்கம் சூடா இருக்குல்ல என்ன?
நான் வீடியோ வைக்க
இந்தா உனக்கு ஒரு பச்சைக்கா. இந்தா.
எனக்கு
ஆமா உனக்கு பானை.
அவ குடி.
இங்கிட்டு வா எப்படி ஒண்ணு.
மூணு பேர் கரெக்டா ஸ்கிரீனுக்கு இருக்கு.
பாருங்க கஞ்சியை சூப்பரா ஊத்தியாச்சு. மீன் மீனை வந்து சூப்பரா பொரிச்சு எடுத்தாச்சு. முதல்ல குஞ்சு மாதிரி கிடக்குற முதல்ல இந்த மீனை எடுத்துருவோம். ஏன் இருக்கு ப்ரோ பச்சைக்கா? ம்
ம்
செமையா இருக்கே, நல்லா காரமா இருக்கு.
ம்
வெறும் பச்சைக்காய் அழுத்தம் எப்படி இருக்குமா, வெறும் காரமா இருக்கு. மீனுடைய முட்டை
ரொம்ப பிடிக்கும்.
அந்த பச்சைக்காய் அந்த ஃப்ளேவர் உள்ள இறங்கி அந்த ஸ்மெல்லும் சரி, அந்த நெருப்புல வெந்ததுக்கு அந்த காரமும் கஞ்சிக்கு அந்த காரமும் செம்மையா இருக்குது.
அது இந்த வெயிலுக்கும் பக்கத்துலேயே கடற்கரை.
பக்கத்துலேயே கிங் மச்சான். நல்லா இல்லை? உண்மையிலேயே உண்மையாக ஒரு மீனை வித்தியாச முறையில் அதை ருசியை உணரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்க. வேற எந்த அதில் வேற எந்த ஸ்மெல்லுமே இல்லை. அந்த பச்சை மிளகாயுடைய ஸ்மெல்லு, மீனுடைய ரியல் ருசி, இது ரெண்டும் தான் இருக்குது அதுக்குள்ள.
நல்லா வந்து தண்ணி பண்ணா போது இன்னும் டேஸ்டாக இருக்குல்ல.
ஈஸி, அதான் உள்ள போயிடும். நீங்கள் வாங்க ப்ரோ.
சரிம்மா,
மக்கள் ஃபஸ்ட் டைம் இப்படி சாப்பிட்றேன்.
நாங்கள் எப்படி சமைச்சு சாப்பிட்டோமோ இதே மாதிரி நீங்களும் சாப்பிட நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பச்சை மிளகாய் இருக்கும், அதை வந்து மிக்சிலேயோ இல்லை அம்மிலேயோ அரைச்சி அப்படியே மீனில் தடவி பொரிச்சு சாப்பிட்டு ஒரு தடவை பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. நீங்கள் நம்ம வீடியோ பார்த்த உடனே அடுத்த செகண்ட் நீங்கள் அந்த மாதிரி சமைச்சிட்டு கூட கமெண்ட்ல வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உண்மைக்கே சூப்பராக இருக்குது, ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம மீனை சாப்பிட்ட முறையில் இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மீன் எல்லா கடையிலுமே இருக்கும், போய் வாங்கிக்கிறங்க.
டாட்டா பாய்.